ஜீ தமிழில் ஒளிபரப்பான idhayam serial இன்னியோட முடிஞ்சிருச்சு, அறுநூற்றி நாற்பது எபிசோடோட. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. கடைசி வரைக்குமே வந்து யாருன்னு தெரியாமல் இப்படி பிரிஞ்சு போகிறதெல்லாம் ரொம்பவே இதாக இருக்குது. இதெல்லாம் என்னடா ஸ்டோரி லைனு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, பர்டிகுலராக ஒரு குறிப்பிட்ட வருஷத்தை மறக்கணும்னு ஒரு ஆப்ரேஷன்ற மாதிரி ஒன்று பண்ணி அதையுமே கடைசி வரைக்கும் இந்த மாதிரி வந்து செஞ்சுட்டாங்கன்னா அப்படி என்ன வந்து மன்னிக்க முடியாத குற்றத்தை வந்து பாதி பாரதி செஞ்சாங்க, எதற்காக இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி லைன் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லாமே ஆதங்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, idhayam டூவில் வந்து இதோட கண்டினியூவேஷன் அப்படின்னா கூட சரி ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் ஆனால் இதோட கண்டினியூவேஷன் இல்லாமல் புது கதைக்களக்கத்தோட வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுவுமே வந்து ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அப்செட்டாக தான் இருக்குது. ரொம்பவே ஒரு சேட் எண்டிங், நெகட்டிவ் எண்டிங், இதுக்காகவா இந்த சீரியலை நாங்கள் விழுந்து விழுந்து பார்த்தோம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து அவங்களுடைய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.